காய்ச்சல், இருமல் அதில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த உதயநிதி அதிலிருந்து மீண்டு அரசு அலுவலகங்களை சுத்தப்படுத்துகிற வேலையில் இறங்கிட்டாரு. ரெண்டு நாளில் முந்நூறு டன் குப்பையை எடுத்திருக்கிறாங்க. கடந்த பத்து வருஷமாக அரசு அலுவலகங்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸ் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பத்து வருஷம், கடந்த பத்து வருஷமாக இதை க்ளீன் பண்ணலை அப்படின்னா இதில் நாலு வருஷம் இவங்களுடைய ஆட்சி தான் நடந்திருக்கு. அதில் இவர் அமைச்சராக வேற இருந்திருக்கிறாரு. ஆக இது பாருங்க, இந்த குப்பையை அள்ளுறது ஏதோ ஒரு ஒரு யாரோ ப்ரா ப்ராஜெக்ட் பணம் கொடுக்குறான்னு நினைக்கிறேன். அதனால இப்போ திடீர்னு ஆட்சி முடிய போகிற டயத்தில் அஞ்சாவது வருஷம் ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அஞ்சாவது வருஷத்தில் வந்து இவங்க குப்பைகளை க்ளீன் பண்ணுறாங்க. அது நான் பண்ணட்டும், நல்ல விஷயம் தான். அது எப்போ பண்ணா என்ன, நல்ல விஷயம் நடக்கிறது நல்லது தானே. ஆனால் நமக்கு ஒரு கேள்வி, இந்த குப்பை இவ்வளவு சேர்ந்து இருக்குது, அதை க்ளீன் பண்ணிட்டாங்க, அரசு அலுவலகத்திலிருந்து குப்பையை க்ளீன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த அரசு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்க மனசு இருக்குது, அங்கே இருக்க குப் குப்பையை எப்படி எப்போ ரிமூவ் பண்ண போகிறாங்க? லஞ்சம் வாங்காமல் எந்த அலுவலகத்தில் வேலை நடக்குதுங்க? அவ்வளவு லஞ்சம், அவ்வளவு ஊழல். அடுத்து சாதாரண ஜனங்கள், ஏழை எளிய ஜனங்கள் அப்புறம் நீங்கள் போகிறாங்க அப்படின்னா அவங்கள மதிக்கிறதே இல்லை, உள்ளே விட மாட்டேன்றாங்க. ஒரு வேலைக்கு நம்ம போனோம் அப்படின்னா உடனே எந்த அரசு அலுவலகத்திலேயாவது நீங்கள் போன வேலை போன அந்த டயத்திலே முடிஞ்சிருக்கா? எங் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். என் அந்த அந்த மாதிரி நடந்ததே கிடையாது, நடக்கிறதே இல்லை. ஆனால் அரசு வேலை, அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அவங்களுடைய மனநிலையில் குப்பை, அவங்களுடைய மதிப்பீடுகள் குப்பை, வேல்யூ சிஸ்டம் குப்பை, அவங்க ஆட்டிடியூடு, அவங்க எப்படி அடுத்தவங்களை நடத்துகிறாங்க அப்படின்ற அந்த ரிலேஷன்ஷிப்பு, ஹியூமன் வேல்யூஸு, இது எல்லாமே குப்பையாக இருக்குது. இந்த குப்பைகள் எல்லாம் எப்போ அகற்ற போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதெல்லாம் நடந்துருச்சு இந்த ஆட்சியில் அப்படின்னா உண்மையிலே பாராட்டலாம், உதயநிதியை வாழ்த்தலாம்.